இங்க ஒருத்தன் ஒரு பொண்ணை லவ் பண்றான். தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட அந்த பொண்ணை காட்டி அந்த பொண்ணோட நம்பரை வாங்கி தர சொல்றான். அந்த பொண்ணோட நம்பர் கிடைச்சதும் ப்ரப்போஸ் பண்றான். ஆனா அவளோ தனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லிடுறா. இப்போ கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் அவன் லவ் பண்ண பொண்ணை மறுபடியும் பாக்குறான். அப்பதான் இவனுக்கு உண்மை தெரிய வருது, இவன் ஃப்ரெண்டு கொடுத்தது அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு நம்பர் அப்படின்னு. அவளும் இவனை லவ் பண்ணியிருப்பா. ஆனா தன்னோட ஃப்ரெண்டுக்கு மாத்தி ப்ரப்போஸ் பண்ணதுனால தன்னோட ஃப்ரெண்டை தான் இவன் லவ் பண்ணான்னு நினைச்சிருப்பா. இந்த உண்மை தெரிஞ்சவ இவன் கிட்ட ப்ரப்போஸ் பண்ண போகிறா. அப்போ இவன் லண்டன் வந்ததும் ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருப்பான். அந்த பொண்ணு இவனை ஏமாத்தி இருப்பா. இப்ப அந்த பொண்ணு மறுபடியும் இவனை தேடி வரா. இத பார்த்ததும் ப்ரப்போஸ் பண்ண வந்தவ கோச்சிட்டு போயிடுறா. அவளை சமாதானப்படுத்துறதுக்கு பின்னாடியே போகிறான். திரும்பி வந்து பார்த்தா இவனோட எக்ஸ் இறந்து கிடக்குறா. அந்த டெட் பாடியை டிஸ்போஸ் பண்றப்ப போலீஸ் கிட்ட மாட்டிக்கிறாங்க. அப்ப ஒரு டான் வந்து இவங்களை காப்பாத்துறான். ஏன்னா அந்த டான் கிட்ட இருந்து இவ 500 கோடியை திருடிட்டு போயிருப்பா. அந்த பொண்ணு உண்மையிலே இறந்திருக்க மாட்டா. அந்த டானோட ஆளு அந்த பொண்ணை கொன்னுட்டதா சொல்லி அந்த 500 கோடியை பங்கு பிரிச்சுக்க நினைக்கிறான். இந்த உண்மையை கண்டுபிடிச்ச இவன் டான் கிட்ட இந்த உண்மையை சொல்லிட்டு இந்த 500 கோடியை இவன் திருடிடுறான். டானும் அவங்க ரெண்டு பேர் தான் பணத்தை திருடிட்டு போயிட்டாங்கன்னு நினைச்சிட்டு இவனை விட்டுடுறாரு.